வணக்கம். தமிழகத்தில் தற்குறிகள் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பேச்சு. Stalin அமைச்சரவையில் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, ஐ. பெரியசாமி ஆகியோரை சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து விடுதலை செய்து விசாரணை நீதிமன்றங்கள் பிறப்பித்த உத்தரவை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை ஐகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணை எடுத்தார். முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர்கள் பொன்முடி, வளர்மதிக்கு எதிரான வழக்குகளையும் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள சன்பீம் பள்ளி ஆண்டு விழாவில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கலந்து கொண்டார். சிறந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகளையும் வழங்கினார். மாணவ மாணவிகளுக்கு புத்தகம் கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு அறிவுரை சொன்னார். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வரும் தகவல்கள் நம்பாமல் உண்மைகளை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது புரிந்து படிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். தமிழகத்தில் பல தற்குறிகள் சுற்றி கொண்டிருப்பதாக அவர் கூறியதும் மாணவ மாணவிகள் கைத்தட்டல்களால் அரங்கமே அதிர்ந்தது. இது ஒரு பொன்மாலை பொழுது என்று சினிமா பாடலை முழுவதுமாக பாடி மாணவ மாணவிகளின் கைத்தட்டல்களை பெற்றார். படிக்காதவர்களை தான் தற்குறி என்று சொல்வார்கள். அதை போன்று படிக்காத அமைச்சர்கள் எத்தனை பேர் இவருடைய அமைச்சரவையில் இருக்கிறார் என்று நீதிபதி சொன்னது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்த செய்தி பார்க்கலாம். இந்திய அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை தலைமைக்கு அனுப்பிய ரகசிய தகவல். தமிழக ஊழல் குறித்து அமலாக்கத்துறை அறிக்கை லீக் ஆனது எப்படி? இந்திய உளவுத்துறை அறிக்கை லீக் ஆனதால் குற்றவாளிகள் அந்த தடயங்களை அழித்து விடுவார்கள் என்பதால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி கேட்கிறார். திமுகவுக்கு இப்போது நேரம் சரியில்லை போல் இருக்கிறது. ஒரு பக்கம் கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணியிடங்கள் நிரப்பும் விதத்தில் ஏராளமாக ஊழல் நடந்துள்ளதாக அமைச்சர் நேருவுக்கு எதிராக அறிக்கை அளித்துள்ளது அமலாக்கத்துறை.
இந்த விஷயம் முதலில் ஒரு ஆங்கில நாளிதழில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் டெல்லியிலும் எதிரொலித்துள்ளது. அமலாக்கத்துறை அறிக்கை எப்படி லீக் ஆனது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிகாரிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழகம் மட்டும் அமலாக்கத்துறை கண்களுக்கு தெரிகிறது, மற்ற மாநிலங்கள் தெரியவில்லை என்று Stalin அரசு ஐகோர்ட்டில் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையினரோ நாங்கள் வெளியிடவில்லை என சொல்லியுள்ளனர். அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு அனுப்பிய இந்த ரிப்போர்ட்டை தமிழக போலீசார் சிலர் லீக் செய்துள்ளனர் என அமித்ஷாவிடம் சொல்லப்பட்டது. தமிழக போலீஸில் சில அதிகாரிகள் திமுகவுக்கு எதிராகவும் உள்ளனர், திமுகவுக்கு ஆதரவாகவும் ஏராளமான போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சட்டத்திற்கு எதிராக இருந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதால் சில சீனியர் அதிகாரிகள் அதிருப்தியில் உள்ளனர். ஒபே the order, obey the ஆர்டர்னு சொல்வார்கள் அல்லவா, அதனால் அவர்கள் சங்கடத்தில் உள்ளார்கள். அவர்களில் ஒருவர் தான் நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை அறிக்கையை லீக் செய்துள்ளார் என்று டெல்லி அதிகாரிகள். எது எப்படி திமுகவிற்கு இனி பிரச்சனை தான்,
பிரச்சனை இல்லை என்கிறார் விஷயம் தெரிந்த ஒருவர். சுப்ரீம் கோர்ட் அவர்கள் கையில் இருக்கும் வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறமை, ரகசியம் தெரிந்தவர்கள் திமுகவில் இருக்கிறார்கள். செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.